சில நேரங்கள்ல வந்து எல்லாத்தையும் நம்ம சரிப்படுத்தலாம் நினைக்க முடியாது. எதுக்கு வருது எருமையா கூட இருக்கலாம், எதுக்கு வருது எருமையா கூட இருக்கலாம்.
உழுக்குடிகளுக்கு உழமைச்சூடு, அதாவது பள்ளர் பறையர் மக்களை சூடு போட்டு கண்காணிக்க அனுமதி வழங்கியுள்ளார்.
கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
வணக்கம்
அண்ணே. வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் தம்பி.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நலம் தம்பி, நலம் தம்பி. நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அடிக்கடி கால் பண்ணேன், கூப்பிட்றேன்னு சொன்னீங்க, அடுத்து கூப்பிடவே இல்லை.
கொஞ்சம் வேலையா இருந்துட்டு தம்பி. சொல்லுங்க தம்பி, நீங்க எந்த மாவட்டம்?
அண்ணே நான் வந்து ராஜபாளையண்ணே.
சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க தம்பி.
வேற ஒன்றும் இல்லை, இந்த உழமைச்சூடு பற்றி ஒரு விமர்சனம் வருதுண்ணே.
ஆ ஆ ஆ
அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு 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 விளக்கம் கொடுக்கலாமாண்ணே?
தம்பி, இது இந்த வலைதளங்கள் வந்ததுலேருந்து ஒரு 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 குரூப் வருவேன், ஏதாவது இப்படி புரிதல் இல்லாமல் பேசுவேன், பிறகு போயிடுவேன், அப்புறம் மறுபடியும் வருவேன், மறுபடியும் போயிடுவாங்க.
ம்
ஒரு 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 சொல்லுன்னா அதோட பொருள் என்ன, அதோட வாழ்வியல் என்னெல்லாம் தெரியாது. இப்ப உளச்சூடு அப்படின்னு ஒண்ணு அவன் என்ன நினைக்கிறது, இந்த பறையர் சமூகம் அது பள்ளர்னு கூட வராது. அந்த களத்துல வேலை பார்த்ததற்கான கூலி உளச்சூடு வாங்கப்பட்டதுன்னா அப்ப நீங்க எல்லாம் வந்து சூடு வச்சதா இவன் பூரா நினைச்சிட்டு இருக்கேன். புரிஞ்சுட்டீங்களா? ஆமா, பள்ளருக்கும் பறையருக்கும் வந்து சூடு வச்சாங்க களத்துல என்னன்னா, அப்ப இவனோட அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துட்டீங்களா? அந்த பார்வையே வந்து தவறு தம்பி. உழமை சூடு அப்படின்னு வச்சுக்கிறீங்களா, அந்த உழவை குறிக்கும் பார்த்தீங்களா, லா, அந்த லாதான் உழமை சூடுங்கிறது. அப்ப உழமை சூடு அப்படின்னா அந்த உழவு சூடு என்று பொருள். சூடடித்தல் அப்படின்னா வந்து நெல்கதிரிகளை போரடித்தல் அப்படித்தான். சூடடித்தல் அப்படின்னா நெல் கதிரிகளை வந்து உதறி விடுதல், இப்படி பல மாதிரி அதுக்கான பொருள் வரும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த உழவு என்ற சொல்லிலிருந்து தான் அந்த சூடடித்தல் அப்படிங்கிற அந்த பொருள் வந்து உருவாகுது. அப்ப அந்த உழவு இருக்கு பார்த்தீங்களா? அப்ப உழவு அப்படின்பது அந்த உழமை சொல், உழவு இடைவிடாமல் ஒரு மண்ணை உலர்த்தல், அதற்கு இடைவிடாமல் அந்த மண்ணில் உழ வேண்டும். அப்ப உலர்த்தல் என்ற சொல்லாடல் இருந்து அந்த உழவு என்ற சொல்லாடல் வருது. அந்த இடைவிடாமல் உழவு செய்வதற்கு அந்த உழவனின் இடைவிடாத வலிமை வேண்டும். அந்த வலிமை என்ற சொல்லாடல் தான் அது வீரனாக சொல்லப்படுகிறது. அதே அருந்திரல் வீரனும் பெருந்திரல் உழவனும் வருந்தையத்தாகும் மல்லர் அப்படி அந்த வார்த்தைகள் வருது பார்த்தீங்களா? அப்ப பல்லு அப்படின்னா வந்து இது உலக வழக்கு, உழவு என்றால் இலக்கிய வழக்கு வரும். புரிஞ்சுட்டீங்களா? பல்லுதல் உழுதல் பள்ளன் உழவன். அப்ப அந்த உழவனுக்கு வலிமை வேணும்ல. அந்த வலிமை என்ற சொல்லாடல் தான் அவன் வந்து பள்ளனாகவும் மல்லனாகவும் அது வந்து அது அந்த ஏறும் பிடிக்கிறான் வாளும் பிடிக்கிறான். அந்த போர் வரும்பொழுது அதே ஏறும் போரும் வருது பார்த்தீங்களா? தொல்காப்பியத்துலதான் வந்து அந்த வரிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏறோர் களவழி தேரார் அப்படிங்கிறோம் தொல்காப்பியர் வந்து சொல்லுவார். அந்த நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா புலன் என்று சொல்லுவார் மருத நிலத்தை வந்து. அந்த ஏரோர் களவழி தேராருன்னா வந்து ஏற்களமும் போர்க்களமும் கொண்ட இந்த மக்களுடைய வாழ்வியல் வந்து சொல்லப்படுது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப அந்த உழமை சூடு அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. உழமை சூடுனா ஒரு களம் இருக்கும். கட்டும் களம் காணும் கதிர்வழக்கு நல்காணும் சோழரசன் சீமையிலே மாடு கட்டி போரடித்தால் மாளாதென்று யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை என்ற பாடல் வரிகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, இவங்க வந்து இவங்களை அதாவது இந்த உழவரான அந்த பள்ளர்களான இந்த மருதநில மக்களுடைய வாழ்வியல் ஒரு இடத்துல வந்து அறுவடை காலம், தைத்திருநாள் வருது பார்த்தீங்களா, அந்த அறுவடை காலம், அந்த அறுவடை காலங்கள்ல களத்துல வந்து நெல் அறுத்து குமிக்கப்படுது. அப்ப கட்டும் களம் காணும் கதிர்விளக்கு நெல் காணும், அப்ப எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி வந்து தைத்திருநாள் அறுத்து போடும் பொழுது அப்ப போரடித்தல், அப்ப அந்த உழவு சூடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உழவு சூடுனா வந்து அந்த நெல்மணிகளை வந்து சூடடித்தல். அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து யானை கட்டி அடிக்கணும்னா பெரிய களம் வேணும், மாடுனா அதை விட கொஞ்சம் சிறுசா வச்சு அடிக்கணும், சுத்தி அடிக்கணும். புரிஞ்சுக்கிறா தம்பி? அப்ப வந்து அப்ப ஒரு மாடு கட்டியோ யானை கட்டியோ போரடித்துட்டு இருக்கும்போது கொண்டு வந்து போற நெல்லை வந்து என்ன சொல்லுவாங்க, அப்படியே அடுக்கி வச்சு அதே சூடடித்துங்கிறது அடுக்கி வச்சு அப்படியே நிறைஞ்சு வைப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம வக்கீல வந்து அடையிற பார்த்தீங்களா, அது மாதிரி நெல் அடைஞ்சு அது வந்து பெரிய வந்து ஒரு கொப்பரை மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப நீங்க வந்து பக்கத்துல ஒருத்தர் வந்து மாடு வச்சோ யானை வச்சோ அடிக்கிறார் பார்த்தீங்களா, அவரை அடிச்சு முடிச்ச உடனே இவங்க என்ன செய்வாங்க, நைட்டு அந்த உழமை சூட அடுக்கி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா கதிரு, அதை எடுத்து உணர்த்துவாங்க. அதான் வந்து உளச்சூடுங்கிறது, உழமை சூடுங்கிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த உளச்சூடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு, உழமை சூடு அப்படிங்கிறது அந்த இலக்கிய வழக்கில் வரும். அப்ப நம்ம இந்த பகுதியில பாத்துட்டீங்கன்னா, நம்ம ராஜபாளையம் இந்த பகுதி நம்ம ஏரியால பாத்துட்டீங்கன்னா, இது திருநெல்வேலி தூத்துக்குடிலாம் எப்பா நைட்டு உழைச்சு விடுறக்கப்ப மறந்துடாம வந்திருப்பாங்க. அப்ப அந்த கதிரை எடுத்து அப்படியே உணர்த்துறாங்க. அது வந்து எப்ப கதிரை அறுத்த உடனே அடுக்கி வச்ச உடனே அதிக வெப்பம் இருக்கும். இப்ப வைக்க படப்புல பாருங்க, நீங்க உருவம் பொழுது வெப்பம் இருக்கும் தெரியுமில?
இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த உழமை சூடுங்கிறது அடுக்கி வைக்கப்பட்ட நெற்கதிர்களை அந்த உழவர்கள் அந்த வேலை பணியாட்கள் வந்து உலர்த்துவாங்க. உலர்த்தி மறுநாள் வந்து அந்த அந்த நெல்கதிர்களோட அளவை பொறுத்து அந்த மாடு கட்டி போரடிக்கணுமா இல்ல வந்து யானை கட்டி போரடிக்கணுமாங்கிறது அந்த அளவு தான் தீர்மானிக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா தம்பி?
ஒரு வார்த்தையை எப்படிலாம் தவறா கொண்டு வராங்கன்னு பாருங்க.
தவறா கொண்டு போய் என்ன செய்ய முடியும்? ஒரு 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 நான் என்ன சொல்றேன், ஒரு இன்ச்சு கூட இந்த வரலாற்றை நகர்த்த முடியாது. தொல்லியல் துறை இயக்குனர் எத்தனை பேர் அறிஞர்கள் பெரிய பெரிய ஆய்வாளர்கள்லாம் வந்து எத்தனையோ சொல்லிட்டு போயிட்டாங்க தம்பி.
நீங்க இவ்வளவு விளக்கம் கொடுக்குறீங்க, அவன் கேட்டா வந்து பல்லன்னு சூடு ஓட்டியான் பறையன்னு சூடு ஓட்டியான் இருக்காங்க.
எப்ப சூடுதான் என்ன தம்பி? நம்ம என்ன சொல்றோம், அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஒரு இந்த நம்ம பட்ட அடி வேதனை இந்த கலாச்சாரங்களை இந்த அருவா கலாச்சாரத்துல கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு விரும்புறோம். நல்லா ஆம்பளை பேசுறவன் வாடா நேரம் உட்காந்து பேச வேண்டியதானே. நீ யாரு தம்பி நீ பேசுற? நீ பேசுறேன்னா நான் சொல்ற கருத்தில கேட்கணும். நீ கேட்காம நான் நீ சொல்றத கருத்தை மட்டும் உள்ள வச்சுக்கிட்டு அதெல்லாம் நல்லா இருக்காது தம்பி. இதெல்லாம் வந்து நேரம் உட்காந்து பேச வேண்டியதானே. என்ன வந்துருச்சு?
வாங்க வந்து பேசுங்க.
உழமை சூடு, அந்த லா உழவுக்கான லா, அந்த உழமை உழவு உலர்த்தல் உழவன் வீரன், அதெல்லாம் வந்து ஏன் அந்த வலிமை சொல்லக்கூடிய சொல்லாடலா வருது. இது எதுவுமே தெரியாம வந்து சூடு. அப்போ சூடடித்தல்னாலே வந்து நெல்மணிகளை நெல் கதிர்களை வந்து போரடித்தல் பொருள் வருது.
இப்ப நம்ம பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா கால்பாலை சொல்லிட்டு விட்டு தூங்கப்பா அப்படிம்பாங்க வீட்டுல. எதுக்கு தெரியுமா? எதுக்கு தெரியுமா? அது நம்ம பகுதியில் தென் தமிழகம் முழுக்க பாண்டிய நாடுகள் அப்படித்தான் பேசுவாங்க. ஏன்னா இரவு நேரங்களை அடைச்சு தூங்குறதுனால வந்து வெப்பங்கள் அதிகமா இருக்கிறதுனால வந்து இந்த இடத்துல வந்து வெப்பங்கள் வந்து சூழ்ந்திருக்கிறதுனால வந்து உடல்நிலையா வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக வந்து காற்றோட்டமா தூங்கு அப்படிங்கிறதுக்கான அது ஒரு பொருள் படும். அது இன்னும் பேச்சு வழக்காவே நம்ம பகுதியில இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
புரிஞ்சுட்டீங்களா தம்பி? நான் என்ன சொல்றேன், ஒன்னும் வந்து சில நேரங்கள்ல வந்து எல்லாத்தையும் நம்ம சரிப்படுத்தலாம் நினைக்க முடியாது. எதுக்கு வருது எருமையா கூட இருக்கலாம், எதுக்கு வருது எருமையா கூட இருக்கலாம் நினைக்க முடியாது. எதுக்கு வருது எருமையா கூட இருக்கலாம்.
கண்டிப்பா முடியாதுண்ணே, முடியாதுண்ணே.
நம்ம சரிப்படுத்திக்க முடியுமா? அதனால வந்துட்டு உழமைக்கான பொருள், நம்ம உழமைச்சூடுனா அது என்னடா பொருள், அதுக்கான விளக்கத்தை கேளுங்க. விளக்கத்தை கேளுங்க. இது வந்து தம்பி இதெல்லாம் வலைதளங்கள் ஒரு 2012
நம்மளை சிறுமைப்படுத்தணும்னு நினைச்சு இந்த மாதிரி தவறான இதுதான்.
அவனை சிறுமைப்படுத்துக்கிறேன், அது அவ்வளவுதான். இப்ப 2012ல இருந்து தம்பி 1000 1000 1000 1000 பேருக்கு விளக்கம் கொடுத்து பார்த்தாச்சு தம்பி. இப்ப நம்மளை பொறுத்தளவு முடிஞ்சிருச்சு, யாருக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. விளக்கம் வேணுங்கிறவன் நேரா வரணும்ல.
கண்டிப்பா.
புரியுதா? நேரா வா உட்காந்து பேச. எதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்து? நமக்கு வந்து வரலாறுகள் வந்து பாராளுமன்றத்தில் சட்டமாயிருச்சு. அதுல 613 பேர் நம்மளுடைய அறிஞர்களுடைய உழைப்பு இருக்கு தம்பி. 15 16 வருஷமா வந்து உழைச்சிருக்காங்க. ஐயா பாண்டிய மல்லர் ஐயா வந்து லண்டன்ல இருக்கிறாங்க. லண்டன்ல இருந்து மருதநில மக்களுடைய வாழ்வியல் வரலாற்றை வந்து அந்த பெட்டகங்களை எடுத்து உயிர் ஊட்டி மானுடவியல் ஆய்வறிக்கைக்கு அனுப்பப்பட்டு அது டெல்லி வாரணாசி பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அது ஐயா அமித்ஷா அவர்களிடம் வந்து அவருடைய கவனத்துக்கு கொண்டு போய் இது 15 ஆண்டு கால உழைப்பு தம்பி. 15 ஆண்டு கால உழைப்பு. 615 பேர் இருக்கிறாங்க நம்மளுடைய ஆய்வாளர்கள். புரிஞ்சுங்களா? சும்மா மத்திய அரசு கூப்பிட்டு போன உடனே ஏதோ மானுடவியல் ஆய்வறிக்கை எடுத்து அப்படியே கொடுத்து இவங்களுக்கு 10 மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு வந்து வரலாறு வந்து ஏன் உலகம் பூரா இருக்கு தம்பி. புரியுதா தம்பி? நான் என்ன சொல்றேன், கன்னியாகுமரியில இருந்து கிரேக்கம் வரைக்கும் இருக்கு தம்பி வரலாறு இருக்கு தம்பி. இந்த வரலாறு பேசுறவன 4 மாவட்டத்துக்கு மேல அவன் யாருன்னு தெரியாது. 4 மாவட்டத்துக்கு மேல இவன் பேசுறான் பாத்தியா, 4 மாவட்டத்துக்கு மேல எவன்னு தெரியாது. உலகம் பூரா இருக்கு தம்பி. சிந்து சமவெளி நாகரிகமா இருந்தாலும், கிரேக்க நாகரிகமா இருந்தாலும், மாய நாகரிகமா இருந்தாலும், வரலாற்றில் என்னென்ன சுமேரி நாகரிகமா, மெசபதோமிய நாகரிகமா இருந்தாலும், மள்ளர் பள்ளர் என்ற சொல்லு இவன் ஏன் உலகத்துக்கு பூரா போனியா தம்பி? மண்ணுக்கான அரசியல, மண்ணுக்கான அரசனா இவன் பேசிட்டு இருக்கான் தம்பி. கடலுக்கே அரசன் பண்ணல, கடலுக்கு அரசன் தம்பி. ஆமா, கடலோடியர் என்ற பள்ளனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, கிங்கா பள்ளன், கடலோடியன் இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? கடலுக்கு அரசனா இருந்தேன். இவன் ஒரு 3 மாவட்டத்துல இந்த பாளையக்காரங்கள்ட்ட வந்து பிச்சை எடுத்தவன் எல்லாம் வந்து இன்னைக்கு வரலாறு பேசிக்கிட்டு மண்ணை மூவேந்தர் ஆட்சியை வீழ்த்தி மண்ணின் பூர்வீகுடிகளை கூலியாக்கி அகதியாக்கி சொந்த மண்ணில் வந்து மாற்றானிடம் மண்டியிட்டு நக்கி புழைச்ச கூட்டம்.
பேசிக்கிட்டாங்க, வரலாறு பேசிக்கிட்டு இருக்கேன். ஏதோ வந்து நம்ம காலங்கள்ல வந்து இந்த கலாச்சாரங்கள்ல வந்து தமிழ் என்ற சொல்லாடலை தவிர ஒற்றுமைப்படுத்துறதுக்கு ஒரு வழி இல்லை. கடந்து வந்த பாதைகள்ல பல மோதல்கள் உருவாயிருச்சு, பல பேர் இழப்புகள், இளைஞர்கள் அழிஞ்சு நாசமா போயிட்டாங்கன்னா வந்து போன நாய்களுக்கு வந்து கொடி பிடிச்சி கோஷம் போட்ட கூட்டம் இன்னைக்கு வந்து வரலாறுங்கிற பேர்ல வந்து தமிழர் வரலாறை நாசப்படுத்த உட்காந்து எனக்கு நேருக்கு நேரம் பேசுறதுக்கு துப்பு இருக்கா? 10 நிமிஷம் பேச சொல்லியான்ட்டா நீ. 10 நிமிஷம் பேச சொல்லு தம்பி எனக்கு முன்னாடி.
வரமாட்டாங்க.
பாண்டியன் பேரை போடுறப்ப விளக்கம் கொடுத்துட்டு போடுவாப்போம். விளக்கம் கூட அது பார்ப்பாங்க, பள்ளம் தானே இருக்கேன். பாண்டி பாண்டி பாண்டினா பாண்டிக்கு என்னடா பொருள் சொல்ல முடியுமா?
<laughs> அதை சொல்லுங்க.
சாக குழிலாம் மலையறான் பாரு, ஒவ்வொருத்தனும் போட்டு வரலாறு பேசுற முகரைகளை பாரு, முகரைகளை போட்டுக்கிட்டு ஒரு கையகல நிலத்துக்கு பாளையக்காரனா இருந்துக்கிட்டு இவன் பூரா வந்து காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்தவையெல்லாம் இன்னைக்கு வந்து இதெல்லாம் என்னத்த சொல்ல போட்டு. உளமை சூடுங்கிறது மருதநில மக்களுடைய வாழ்வியல பேசப்படுது. இதுல ஒரு பல்லனுக்கு பறையனுக்கு சூடு வச்சானா இப்ப எவ்வளவு ஒரு முட்டாப்பலா இருப்பேன். வயிறு வரலாறு பேசிக்கிட்டு இந்த மாதிரி ஆளுகள்லாம் தம்பி இப்ப இவ்வளவு மாதிரி ஆளுகளுக்கு நீங்க கொடுக்காதீங்க, சொல்றதை கேளுங்க, புரியுதுங்களா?
படிச்சது அவ்வளவுதான். அவன் வரலாறு படிச்சது அவ்வளவு. சரிங்கண்ணா சரிங்க.
அதாவது ஒரு விஷயத்துல வந்து இதெல்லாம் சின்ன விஷயம் தம்பி, எத்தனையோ ஆசிரியர்கள் நூல் எழுதிட்டு போயிட்டாங்க.
பாண்டியர்கள் ஆவார்கள் எனவும் ஒரு போலியான கல்வெட்டு, அதாவது வந்து ராஜராஜ சோழன் தேவர் கல்வெட்டான் வார்த்தையை வந்து பள்ளடியார்னு சேர்த்து நம்மளை வந்து அந்த வார்த்தையை வச்சு வந்து ஒரு தாழ்மைப்படுத்திடலாம் அப்படின்ற ஒரு அடிமைன்ற ஒரு நோக்கத்தில் வந்து அவங்க பதிவிட்டாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. அவங்க சொன்ன அந்த கல்வெட்டுலேயே என்ன சொல்லுது படி, அவங்க கல்வெட்டில் சொல்லுது, அதில் வந்து 21வது வரியில் வந்து சீராள தேவன் என்பவனும் இவன் மருமகள் சீராளும் பெரிய நாச்சியும் அடிமையாக இருந்தது என்பது வந்து தெளிவாக வந்து அதில் பதிவிட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த கல்வெட்டில் பள்ளடியாறு என்னும் சொல்லே இல்லை என்பதும், அதற்கு மாறாக இந்த தேவரில் இருக்கிற இரண்டு பெயர்களும் தான் அதில் இருக்குது. ஆகவே பாண்டியர் காலத்தில் அடிமைகளாக இருந்தது இந்த தேவர்கள் என்றது வந்து தெளிவாக வந்து அந்த கல்வெட்டு வந்து குறிப்பிடுகிறது. எந்த கல்வெட்டை வைத்து இவ்வளவு காலம் பள்ளர்கள் அடிமை என்ன போலி கல்வெட்டை வைத்து பரப்பினார்களோ அதே கல்வெட்டு இன்னைக்கு உண்மையை வந்து உறக்க சொல்லி இவர்கள் பாண்டியர் காலத்தில் அடிமையாக இருந்தார்கள் என்பதை வந்து நிரூபணமாக வந்து வந்து சொல்லியிருக்கிறாங்க.
எனக்கு பாராளுமன்றத்திலே கீழ் சபையிலும் மேல் சபையிலும் மானுடவியல் ஆய்வறிக்கைகள் கொண்டு வந்து நரேந்திர மோடியால் அவர்களால் பேசப்பட்டு அரசிதழில் வந்துருச்சு. புரிஞ்சுட்டீங்களா? வேலை திட்டம் முடிஞ்சிருச்சு.
The Devendra Kula Vellalar are people who traditionally belong to the agricultural community. These people are part of very ancient agricultural Tamils titled Vellalar. Records also convey that they comprise a powerful cultivator and warrior clan. Literature records the mainstay of the Devendra Kula Vellalar as Yeramaporam. Yerama means plow and Poram means warrior. So, These exemplary set of people created and plowed the Tamil Marudham land, which is one of the Tamil Muvendar kings, Chera Chola Pandian emperors. So they are referred in the ancient Tamil Sangam literature as Mallars and in epigraphically and ancient copper plate records as Kudumbar and Devrar. There are mentioned in the inscriptions 2000-year-old Kerala Iddakal inscriptions, Sivagangai, Pulakuruchi inscriptions. This Kudumbu title has been continuously inscribed even in the Devendra Kula Velalar, Tiruchentendrar, Lord Murugan temple, both in the ornaments and in the temple pillars. The Devendra Kula Velalar have been receiving the Parivatham first respect from the temple priest, which involves tying a turban around the head. Temple car festival respects from ancient times in the most important temples of Tamil Nadu like Madurai Meenakshi Temple, Palani Murugan Temple, Kovai Pererar Pateshwarar Temple, and almost 400 other temples in Tamil Nadu. There is a proverb in Tamil that Devendra Kulatana Vadam Piditala Ter Odum, which means only by the touch of the Devendra can all the temple's cars move. And true to that, the Devendra Kula Velalar still initiate all temple car pulling events till date.
பாராளுமன்ற தேர்தலில் எப்ப பட்டியல் வெளியேற்றத்துக்காக என்ன கோரிக்கை முன்னெடுக்க போறீங்க?
யார் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பெற்று தாராங்களோ அவங்களுக்கு தலைக்கு மகுடமா இருப்போம். யார் எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களோட குரவலையை நெரிச்சு எங்களை மீண்டும் அடிமை பாதையிலே கொண்டு செல்லலாம்னு அரசியல் கனவு வாங்குறாங்களோ அவங்க தலையில செருப்பு வைப்போம்.